Kovai racecourse பகுதியில் பல்வேறு இடங்களில் தண்ணீர் குழாய்கள் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறி வருகிறது. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதி என்பது கோவை மாநகரின் முக்கிய பகுதியாகும். இப்பகுதியில் மாவட்ட ஆட்சியர் குடியிருப்பு உட்பட்ட அரசு அலுவலர்களின் குடியிருப்புகள், கல்வி நிறுவனங்களும் உள்ளன. இப்பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் சாலை புதுப்பிக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இப்பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபாதைகள் விரிவாக்கப்பட்டு உடற்பயிற்சி மேற்கொள்ளவும் குழந்தைகள் விளையாடவும் வசதிகள் செய்யப்பட்டன. மேலும் பல்வேறு மரங்கள் மற்றும் செடிகள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதனால் தற்போது பெரும்பாலான பொதுமக்கள் காலை மற்றும் மாலை வேளைகளில் அங்கு நடைபயிற்சி மேற்கொள்கின்றனர். மேலும் பொழுதுபோக்கிற்காகவும் பல்வேறு பொதுமக்கள் அங்கு வருகை புரிகின்றனர். மேலும் மாநகராட்சி மற்றும் தனியார் நிறுவனங்கள் சார்பிலும் பல்வேறு நிகழ்ச்சிகளும் அப்பகுதியில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று காலை அப்பகுதியில் பெரும்பாலான இடங்களில் மரங்கள் மற்றும் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காக போடப்பட்டிருந்த குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டு அதிகப்படியான நீர் வெளியேறியது. அது மட்டுமின்றி குடிநீர் குழாயும் உடைப்பு ஏற்பட்டு அதிகப்படியான குடிநீர் வீணாகியது. தண்ணீர் குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக அப்பகுதியில் நடைபயிற்சி மேற்கொள்ளும் பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. பொதுமக்கள் சிலர் உடைப்பு தற்காலிகமாக அடைக்க முயன்ற போதிலும் அடைக்க முடியாமல் போனது. தற்போது அதிகப்படியான நீர் வெளியேறி வீணாகி வருவதால் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக இதனை சரி செய்யும்படி கோரிக்கையும் எழுந்துள்ளது. தரமான குழாய்களை சரியான முறையில் பொருத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர்.